Hi viewers, welcome to Varsha's Thottam. இன்றைக்கி இந்த வீடியோவில் என்ன பார்க்கலாம் அப்படின்னா, நம்ம ஆடிப்பட்டத்துக்கு எந்தெந்த செடிகள் எந்தெந்த தொட்டியில் எந்த க்ரோ பேக்கில் வச்சா வளரும், காய்கள் கொடுக்கும் அப்படின்னு விரிவாக பார்க்கலாங்க. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபஸ்ட்லேருந்து லாஸ்ட் வரைக்கும் பாருங்கள். வாங்க வீடியோவில் போகலாம். நம்ம ஃபஸ்ட்டு செலக்ட் பண்ணுறது மண் பாட்டிங் பண்ணியாச்சுங்க. ஆல்ரெடி நான் ஒரு வீடியோ போட்டிருக்கிறேன், பார்க்காதீங்க. டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் லிங்க் கொடுக்குறேன், அதில் போய் பாருங்கள். அடுத்தது நம்ம potting mix பண்ணதுக்கப்புறம் நம்ம தொட்டி செலக்ட் பண்ணணுங்க. எது மாதிரி தொட்டி செலக்ட் பண்ணணும் அப்படின்னா, நான் வந்து மேலே வீடு கட்டணும், அதுக்காக நான் எதுவுமே க்ரோ பேக்கை தவிர மற்றது எதுவுமே நான் யூஸ் பண்ணலிங்க. க்ரோ பேக்குன்னா யூஸ் அண்ட் த்ரோ மாதிரி யூஸ் பண்ணிவிட்டு அதுக்கு வேஸ்ட் ஆச்சுன்னா நம்ம தூக்கி போட்டலாம், இல்லை மடித்து செல்ஃபில் போட்டால் அது பாட்டு கிடக்குங்கிறதுனால நான் க்ரோ பேக் மட்டும்தாங்க யூஸ் பண்ணுறேன். ஒரு சிலர் வந்து நம்ம வாட்டர் can இருக்குது பாருங்கள், அதை யூஸ் பண்ணுறாங்க. பர்மனெண்ட்டாகவே இருக்கட்டும் அப்படின்னா நீங்கள் வாட்டர் can use பண்ணலாம். ஃப்ரிட்ஜ் பாக்ஸ் மாதிரி இருக்கும், அது யூஸ் பண்ணுறாங்க. தெர்மாக்கோல்லையும் யூஸ் பண்ணுறாங்க. நான் நம்ம வாட்ஸ்அப் குரூப்பில் யாரெல்லாம் என்னென்ன விதத்தில் நீங்கள் யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னு ஒரு ஃபோட்டோவாக அனுப்பிவிடுங்க. அப்போ தான் புதுசாக ஆரம்பிக்கிறவங்களுக்கு தெரியும். அது மாதிரி நான் வந்து க்ரோ பேக்லங்க இது மாதிரி ஆரம்பிச்சிருக்கிறேன். இந்த க்ரோ பேக் பார்த்திங்கன்னா ஒரு அடிக்கு ஒரு அடிங்க. ஒரு அடிக்கு ஒரு அடினா ஹைட்டு ஒரு அடி இருக்கும், அந்த சுற்றிலும் ரவுண்டாக இருக்க அகலமும் ஒரு அடிக்கு இருக்கும். இது மாதிரி க்ரோ பேக்கே போதுங்க. நம்ம தக்காளி, கத்திரி, வெண்டைன்னு எல்லாமே போடலாம். நான் அகத்திக்கீரை பாருங்கள் போட்டிருக்கேன், அது ரொம்ப ஹைட்டாக இருக்குது. ஒரு சின்ன சட்டியில் நான் ஒரு துளசி செடி வச்சுருக்கேன். அது பாருங்கள் எந்த அளவுக்கு க்ரோத் ஆகிருக்கு. இப்போ எல்லாம் வெயில்னால் எல்லா இலைகளும் விழுந்து இப்போ புதுசாக துளிர் எடுத்து இந்த அளவுக்கு வந்திருக்கு பாருங்கள். கத்திரி செடியெல்லாம் இந்த ஒரு அடிக்கு ஒரு அடி ஹைட்டாக வைப்பேன். அதே பாருங்கள் ஒரு அஞ்சு அடி ஹைட்டுக்கு சூப்பராக வளருங்க. ஆல்ரெடி நான் வீடியோ போட்டிருக்கிறேன், நீங்கள் போய் பாருங்கள். ஆனால் நம்ம பெரிய பாட்டில் வச்சா அல்லது பெரிய தொட்டியில் வச்சா நமக்கு பெருசாக காய் கொடுக்கும், நிறையா கொடுக்கும் அப்படிங்கிறதெல்லாம் இல்லைங்க. அதே மாதிரி சின்ன தொட்டியில் வச்சா சின்னதாக தான் காய் காய்க்கும் அப்படிங்கிறது இல்லைங்க. ரகத்தை பொறுத்து காய் கொடுக்குங்க. உங்களுக்கு ரகம் நல்லா பெரிய ரகம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ பவானி கத்திரிக்காயெல்லாம் பார்த்தீங்கன்னா குட்டியாக தான் இருக்கும் அதனுடைய ரகமே. அதை நீங்கள் பெரிய தொட்டியில் வச்சுட்டு பெரிய காயாக வரலன்னுலாம் சொல்லக்கூடாது. ஏன் அப்படின்னா அதனுடைய ரகம் அப்படி. நீங்கள் பெரிய ரகமாக இருக்கிற இதை வந்து சின்ன தொட்டியில் வச்சா கூட வருங்க. ஒன்று ரகத்தை பொறுத்து உங்களுக்கு காய் வரும். ரெண்டாவது வந்து தொட்டி செலக்ட் பண்ணுறது வந்து ஒரு அடிக்கு ஒரு அடி இது யூஸ் பண்ணாவே மேக்ஸிமம் அது பண்ணாவே உங்களுக்கு போதுங்க. இல்லை என்கிட்ட வாட்டர் can இருக்குதுனாலும் தாராளமாக வைக்கலாம். இங்கே பாருங்கள், நான் இந்த மாயன்கீரை கட்டிங்ஸை இந்த ஒரு அடிக்கு ஒரு அடி க்ரோ பேக்கில் வச்சதே அதே நாலு குச்சாக வருதுங்க. ரொம்ப ஹைட்டாக வருது. இப்போ ரெண்டு அடிக்கு இருக்குது, நல்லா க்ரோத் ஆகுது. அதனால் நம்ம செடி வந்து potting mix பண்ணுறது விதத்துலேயும் அந்த ஊட்டச்சத்து என்னென்ன கொடுக்குறோம் உரம் அப்படிங்கிற பொறுத்து தான் நம்மளுடைய செடிகளினுடைய வளர்ச்சி இருக்குங்க. மிளகா செடியெல்லாம் பாருங்கள், அஞ்சு அடி நாலு அடி ஹைட்டுக்கு நல்லா வளருங்க. இதெல்லாம் வச்சா ஒரு அடிக்கு ஒரு அடி க்ரோ பேக்லேயே வச்சா இந்த அளவுக்கு நல்லா ஹைட்டாக வளரும். இங்கே பாருங்கள், ஒரு சின்ன டஸ்ட்பின் தொட்டியில் தான் வச்சுருக்கிறேன் செம்பருத்தி செடி. அது நாலஞ்சு அடிக்கு வந்து டெய்லியுமே பூ கொடுக்குதுங்க. நல்லா மொட்டும் இருக்குது. நான் அது மாதிரி தான் திருப்பி potting mix பண்ணணும். பாருங்கள், அந்த அளவுக்கு நல்லா ஹைட்டாக இருக்குது. அதனால் நீங்கள் எப்படி உரம் potting mix பண்ணுறீங்களோ அதுக்கு என்ன ஊட்டச்சத்துக்கள், அதாவது உரம் என்ன உயிர் உரம் கொடுக்குறீங்களோ அதை எப்படி பராமரிக்கிறீங்களோ அதை பொறுத்து தான் உங்களுக்கு காய்கள் வந்து கொடுக்கும். அதனால் ச சட்டி, அதாவது நீங்கள் அந்த தொட்டி செலக்ட் பண்ணுறதுன்னு பார்த்தீங்கன்னா ஒரு அடிக்கு ஒரு அடி உள்ள க்ரோ பேக்கே போதுங்க. அப்படி இல்லைன்னாலும் நீங்கள் வந்து ரெக்டாங்கிள் பேக் வாங்கினாலும் அதுவும் ஒன்றரை அடிக்கு ஒன்றரை அடி கேப்பில் நீங்கள் வச்சாலே ஒரு நாலு அஞ்சு செடி, இந்தாண்ட ரெண்டு மூணு, இந்தாண்ட மூணு, ஆறு ரோ ஆறு செடி வைக்கலாங்க. அது மாதிரி நீங்கள் வைக்கலாம். இங்கே பாருங்கள், நான் சின்ன சின்ன தொட்டியில் தான் வைப்பேன். இந்த சாமந்தி பூச்செடிகள், சம்மங்கி பூச்செடியெல்லாம் இதில் சின்ன தொட்டியில் தான் வச்சுருக்கேன். அது எந்த அளவுக்கு க்ரோத் ஆகி எவ்வளோ ஹைட்டுக்கு வந்து பூ கொடுத்துருக்குதுன்னு தெரியும். ஆல்ரெடி நான் வீடியோ போட்டிருக்கிறேன், என்னுடைய வீடியோவில் போய் பாருங்கள், தெரியும். அப்புறம் நீங்கள் தொட்டி இந்த செலக்ட் பண்ணுற போது எந்த தொட்டியாக இருந்தாலும், சிமெண்ட்டு தொட்டியாக இருந்தாலும் க்ரோ பேக்காக இருந்தாலும் கீழே ஓட்டை போடணுங்க. கம்பல்சரி ஓட்டை போட்டு அதில் ஒரு கல் மாதிரியோ ஒரு டைல்ஸ் கல் மாதிரி வைங்க. நான் ஆல்ரெடி வீடியோ போட்டிருக்கிறேன். ஏன் அப்படின்னா மழை அது பேஞ்சிக்கிட்டே இருந்துச்சுன்னா தண்ணி தேங்கக்கூடாதுங்க. அதனால தான் நான் சொல்கிறேன், எந்த பாட்டு யூஸ் பண்ணாலும் நீங்கள் ஓட்டை போட்டு தான் வைக்கணும் புதுசாக maadi thottam ஆரம்பிக்கிறீங்க. அடுத்தது பாருங்கள், நம்ம இந்த பாண்டுன்னு சொல்லுவாங்க, நம்ம இந்த இந்த காங்கிரீட் கலவையெல்லாம் கலக்கிறதுக்காக இருக்குங்க. அது நம்மளுது டேமேஜ் ஆனதுனால நான் எடுத்து யூஸ் பண்ணி இதில் தாங்க டேபிள் ரோஸ் வச்சுருக்கிறேன். இது மாதிரியும் நம்ம பண்ணலாம். டேபிள் ரோஸுக்கெல்லாம் சும்மா கொஞ்சம் மண் இருந்தாவே போதுங்க, நல்லா க்ரோத் ஆகி அது பெருசாக வருங்க. நான் என் வீடியோ ஒவ்வொன்றா போய் பார்த்தீங்கன்னா தெரியும். அதுக்கப்புறம் நீங்கள் இந்த மல்லிகைப்பூ செடியெல்லாம் வந்து தனியாக பாட்டில் தான் வைக்கணும் அப்படிங்கிற அவசியம் இல்லைங்க. உங்களுக்கு கீழே இடம் இருந்தால் கீழே வச்சு மேலே ஏற்றி விட்டுட்டிங்கனாவே போதுங்க. உங்களுக்கு வருஷம் ஃபுல்லாக நீங்கள் மெயின்டைனே பண்ண தேவையில்லைங்க, ஆட்டோமேட்டிக்காக பூ கொடுத்துக்கிட்டே இருக்கும். நான் ஒரு மூணு நாலு செடி கீழே இருந்து வச்சுருக்கிறேன். அதுவும் எப்படி கீழே இருந்து வளர்த்துறது, ஃபஸ்ட்டு ஃப்ளோருக்கு எப்படி எடுத்துகிட்டு போகிறது, ரெண்டாவது மாடிக்கு எப்படி எடுத்துகிட்டு போகிறது, எப்படி கட்டிங்ஸ் பண்ணுறதுன்னு நம்ம வீடியோ போட்டிருக்கிறேன், பார்க்காதீங்க போய் பாருங்கள். அதுக்கப்புறம் இந்த வீடியோ மூலியமாக நான் என்ன சொல்கிறேன் அப்படின்னா, நாங்கள் ஆல்ரெடி நாட்டு ரக கத்திரி, மிளகாய், வெண்டையெல்லாம் கொடுத்துக்கிட்டு இருந்தாங்க, பூக்கள் விதைகள் கூட.
இந்த வீடியோ பார்க்குறவங்க, புதுசாக பார்க்குறவங்க, நாங்கள் இப்போ மே மாதம் கடைசிக்கு சொல்கிறோங்க. நாங்கள் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் லிங்க்கு கொடுக்குறோம் வாட்ஸ்அப் குரூப்பில். எங்கள் குரூப்பில் போய் ஜாயின் பண்ணிக்கிட்டிங்கன்னா நாங்கள் எப்போ கொடுக்குறோம்னு சொன்னால் நாங்கள் கொரியர் சார்ஜ் மட்டும் பே பண்ணிவிட்டு நீங்கள் இலவசமாக விதைகள் வாங்கிக்கலாங்க. எல்லாம் நாட்டு ரக விதைகள்ங்க. எல்லாமே நாங்களே சொந்தமாக போட்டு விதைகளை எடுத்து சேகரித்து பாக்கெட் போட்டு அனுப்புகிறோங்க. ஒரு பார்ட் ஒன் பார்ட் டூன்னு ஒரு மூணு நாலு வீடியோ போட்டிருக்கிறேங்க. போ பார்க்காதீங்க, போய் பாருங்கள். கூகுள் ஃபார்ம் மாதிரி கொடுத்துருக்குறேன். அதில் கத்திரி என்னென்ன ரகங்கள் இருக்குது எங்ககிட்ட, அந்த அதனுடைய காய்கள் எப்படி இருக்கும்னு சொல்லி போட்டிருக்கிறோம். அதையும் போய் பாருங்கள். அப்போ தான் அது நம்மக்கிட்ட இருக்கா இல்லையா, எந்த விதைகள் வாங்கலான்னு ஒரு ஐடியா இருக்குங்க. அதனால் கண்டிப்பாக இந்த வீடியோ பார்க்குறீங்க, புதுசாக பார்க்குறீங்க, கண்டிப்பாக எங்ககிட்ட விதைகள் வாங்குங்க. ஆனால் கம்பல் பண்ணல, நாங்கள் இலவசமாக கொடுக்குறோம். கொரியர் சார்ஜ் மட்டும் ஒன் ஃபிஃப்டி பே பண்ணிவிட்டு நீங்கள் இலவசமாகவே வாங்கிக்கலாங்க. எல்லாம் குவாலிட்டியானது. குவாலிட்டி குவாலிட்டிங்கிறாங்களே, என்ன குவாலிட்டி அப்படின்னு ஒரு சிலர் கேட்குறாங்க. அப்படின்னா முளைக்கக்கூடிய திறன் உள்ளதுங்க. பத்து விதை போட்டாலும் பத்துமே முளைச்சி வருங்க நம்மக்கிட்ட வாங்கினா. அதுதாங்க சொல்கிறேங்க. ஓகேங்க, பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனில் போட்டால் தான் நாங்கள் போடக்கூடிய வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் வருங்க. எங்கள் வாட்ஸ்அப் குரூப் லிங்க் கொடுக்குறேன், அதுலேயும் போய் ஜாயின் பண்ணி என்ஜாய் பண்ணுங்கள். Okay, bye.